சிவனும் விஷ்ணுவும் முக்கிய கடவுள்கள். இவர்களை பற்றி பல புராண கதைகள் இருக்கு. சிவனை மீட்டெடுத்த விஷ்ணுவின் கதை தான் இது. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஒருவரோட பெரும் ஏக்கத்திற்கு குழந்தையை போல பதில் வினையாற்றும் சிவனுடைய பாரபட்சமற்ற கருணையை விவரிக்கும் பல கதைகள் யோக பாரம்பரியத்துல இருக்கு. ஒரு காலத்துல கஜேந்திரன் என்று அழைக்கப்பட்ட அசுரன் ஒருவன் இருந்தான். கஜேந்திரன் பல கடும் தவங்கள் செய்து சிவனிடமிருந்து ஒரு வரத்தை பெற்றான். அதாவது அவன் எப்போது அழைத்தாலும் சிவன் அவனுடன் இருக்க வேண்டும். இந்த வரத்தை பெற்றுக்கொண்ட கஜேந்திரன் தனது வாழ்வின் ஒவ்வொரு சிறிய விஷயத்துக்கும் சிவனை அழைத்துக் கொண்டிருந்ததை கண்ட மூ உலகின் மிக குறும்புத்தனமான முனிவரான நாரதர் கஜேந்திரனுடன் சற்று வேடிக்கையான ஒரு விளையாட்டினை நடத்தினார். நாரதர் கஜேந்திரனிடம் கூறினார், நீ ஏன் சிவனை அவ்வப்போது அழைத்துக் கொண்டிருக்கிறாய்? அவர் உன்னுடைய ஒவ்வொரு அழைப்பையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் உனக்குள்ளேயே சென்று எல்லா நேரமும் அங்கே தங்குவதால் சிவன் எப்போதும் உன்னுடையவராக இருப்பார். இதனை நீ ஏன் அவரிடம் கேட்கக்கூடாது? அது ஒரு நல்ல யோசனை என்று கஜேந்திரன் எண்ணியதால் அதற்காக அவன் சிவனை வழிபட்டான். சிவன் அவனுக்கு முன்பு தோன்றியவுடனே, சிவபெருமானே, தாங்கள் எனக்குள் தங்கியிருக்க வேண்டும், நீங்கள் வேறு எங்கும் செல்லக்கூடாது என்று கேட்டுக்கொண்டான். சிவன் குழந்தை போன்று அவரது வரமளிக்கும் தன்மையின் காரணத்தால் அவன் கேட்டபடியே ஒரு லிங்க வடிவில் கஜேந்திரனுக்குள் புகுந்து அங்கேயே தங்கிவிட்டார். காலம் கடந்தது. ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் சிவன் இல்லாமையை உணர்ந்து அவர் எங்கே என்று தேவர்களும் கணங்களும் சிவனை தேடத் தொடங்கினர். நீண்ட தேடலுக்கு பிறகு அவர் எங்கிருக்கிறார் என்று ஒருவரும் கண்டுபிடிக்க முடியாததால் அவர்கள் தீர்வு காண்பதற்காக விஷ்ணுவிடம் சென்றனர். விஷ்ணு சூழலை கண்டுணர்ந்து அவர் கஜேந்திரனுக்குள் இருக்கிறார் என்று கூறினார். சிவனை தனக்குள் சுமந்திருப்பதால் கஜேந்திரன் அழிவற்றவனாகிவிட்ட காரணத்தால் கஜேந்திரனிடமிருந்து சிவனை எப்படி வெளியில் கொண்டு வர முடியும் என்று தேவர்கள் விஷ்ணுவை கேட்டனர். வழக்கம் போல விஷ்ணு சரியான ஒரு உபாயத்தை வழங்கினார். சிவபக்தர்களாக ஆடை தரித்த தேவர்கள் கஜேந்திரனுடைய அரசவைக்கு சமீபமாக வந்து சிவனுடைய பெருமைகளை பெருபக்தியுடன் பாடத் தொடங்கினர். சிவனுடைய மகா பக்தனாக இருந்த கஜேந்திரன் இந்த மக்களை அவனது அரசவைக்குள் வந்து பாடவும் ஆடவும் வரவேற்றான். சிவனுடைய பக்தர்களாக உடை அணிந்த தேவர்களின் கூட்டம் பெருகும் உணர்ச்சியுடன் மகத்தான பக்தி உணர்வுடனும் சிவனுக்காக பாட்டிசைத்து வழிபட்டனர். இதை கேட்டுக்கொண்டிருந்த கஜேந்திரனுக்குள்ளே அமர்ந்திருந்த சிவனால் அங்கு தங்கியிருக்க முடியவில்லை. தேவர்களின் பக்திக்காக பதிலாற்ற வேண்டி இருந்தது. ஆகவே சிவபெருமான் கஜேந்திரனை கிழித்துக் கொண்டு அவனிடமிருந்து வெளியில் வந்தார். இதுதான் சிவனை காப்பாற்றிய விஷ்ணுவின் கதை. இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.